காளி வேஷம் போடுறவங்களுக்கு ஜடை ஏற்றும் போது, அதாவது ஜடையை எடுத்து அவங்க தலையில் வைக்கும்போது உடம்புலாம் செலுத்துரும், கண்டிப்பாக ஆடாதவங்களுக்கு கூட ஆட்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த வீடியோவில் நல்லா தெரியும் பாருங்கள். இவரோட தலையில் ஜடை எடுத்து வைக்கும்போது எப்படி ஆடுறாருன்னு பாருங்கள். இவர் தசராக்கு தாடகை வேஷம் தான் போடுவார், காளி வேஷம் போடலை. இப்போ அந்த ஜடையை ஏற்றுனார் பார்த்தீங்களா, ஒருத்தர் சிகப்பு கலரில் வளையல் போட்டிருக்கிறாரு. அவர் ஜடையை ஏற்றும் போது சாமி ஆடிக்கிட்டே இவருக்கு ஏற்றுவார். இது வந்து வள்ளியூர் பக்கத்தில் கிழவனேரி அப்படிங்கிற ஊரில் உள்ள தசரா குழுவில் எடுத்த வீடியோ தான். தாடக வேஷம் போட்டுக்கிறவர் ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடுறாரு. அவரை வந்து அந்த வளையல் போட்டுருக்காரு சிகப்பு கலரில். அவர் செங்காளி வேஷம் போடுவாரா இல்லை வேறு எதுவும் காளி வேஷம் போடுவாரான்னு தெரியல. அவர் தான் கட்டுப்படுத்துறாரு. காளி பூஜைங்கிறது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சில ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டிலேருந்து காளி அழைச்சி ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வரதா சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாலை போட்டிருக்கிற வேஷம் போடக்கூடிய நபர்கள் வீட்டிலேருந்து மூணாம் திருவிழா அன்றைக்கி தான் காப்பு கட்டி கரெக்டாக 3 நாள் கழித்து வேஷம் போடுற அன்றைக்கி தான் அந்த காளி அழைப்போ காளி பூஜைங்கிறது இருக்குது. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, மாலை போட்டவங்க வீட்டிலலாம் போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற சாமியை அந்த மாதிரி தான் இது கணக்காகுது. அவங்க வீட்டில் விரதம் இருக்கிற இடத்துல இருந்து இந்த தாடகை வேஷம் போட்டுருக்கிற ஒரு வீட்டில் ஜடையெல்லாம் ஏற்றுறாங்க. ஏற்றி அவரை கூட்டிகிட்டு வந்து அந்த காளிப்பறையில் வச்சு காளி பூஜை பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கு பேர் தான் காளி அழைப்பு. முத முத நாங்கள் வீட்டில் வச்சு தான் வேஷம் போடுவோம், போட்டுட்டு அங்கேருந்து தான் சாமியை காளி பூஜைக்கு காளிப்பறைக்கு கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிறது அந்த ஊரில் உள்ள நபர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண தகவல். இப்போ வந்து இவருக்கு இந்த தாடகை வேஷம் கொடுக்குறவருக்கு கொம்பு வைக்கிறாங்க. கொம்பு வைக்கும்போது இன்னும் பயங்கரமாக சாமி ஆடுவார். இந்த தாடகையோட குணமே காளிகள் கூட முட்டி முட்டி விளையாடுறது தான். இப்போ இந்த சிகப்பு கலரில் செங்காளிக்குள்ளே வளையல் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. அவரையே போயிட்டு இவர் இந்த தாடகை வேஷம் போட்டுக்கிறவர் முட்ட ஆரம்பிச்சிருவார். சாமியோட அருள் இறங்கி பயங்கரமாக முட்டிக்கிட்டே சாமி இறங்கும் அவருக்குள்ளே. இந்த தாடகை வேஷம் போட்டிருக்கிறவருக்கு முத்தாரம்மன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னே தெரியல, எனக்கு ஏதோ ஒரு ரொம்ப ஈர்ப்பு சாமி மேலே. இந்த வேஷத்தை, தாடகை வேஷத்தை நான் எதுக்காக சூஸ் பண்ணேன்னா, நம்ம ஏரியாலே யாரும் போடாத ஒரு வித்தியாசமான வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் இந்த வேஷத்தை போட்டேன் அப்படின்னாரு.
இவங்க.
ஊர் கோவில் முத்தாரம்மன் கோவில் தான் இருக்குது. அங்கே வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சாமிக்கு பூஜை பண்ணும்போது கூட நின்று அந்த தேவையான பொருட்கள்லாம் எடுத்து கொடுப்பேன். அதுக்கப்புறமா நானும் பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு.